காஞ்சிபுரத்தில் அண்ணா பிறந்த நாளில் முப்பெரும் விழாவில் புதிய கட்சி தொடங்க பதில் கிடைக்கும். மதிமுகவில் நீக்கப்பட்ட மல்லை சத்யா பேட்டி. காஞ்சிபுரத்தில் மதிமுக துணை பொதுச் செயலாளர் இருந்து வரக்கூடிய மல்லை சத்யாவுக்கும் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ மற்றும் முதன்மை செயலாளர் துரை வைகோவுக்கும் இடையே கருத்து மோதல் அதிகரித்து வந்த நிலையில் மல்லை சத்யா தன்னை துரோகி என்று அழைத்ததற்கு பதில் தனக்கு விஷம் கொடுத்திருந்தால் அதை குடித்துவிட்டு இறந்து போயிருப்பேன் என கூறியிருந்தார். இருவருக்கிடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக மல்லை சத்யாவை தற்காலிகமாக துணை பொதுச் செயலாளர் பதவியில் இருந்து நீக்கம் செய்து கட்சியின் தலைவர் வைகோ அறிவித்திருந்தார். இதனிடையே செப்டம்பர் 15 பேரறிஞர் அண்ணா பிறந்த நாளில் ஒட்டி அவர் பிறந்த காஞ்சிபுரம் மண்ணில் அண்ணா பிறந்த நாள் முப்பெரும் விழா நடத்த மல்லை சத்யா முடிவு செய்துள்ளார். காஞ்சிபுரத்தில் அண்ணா பிறந்த நாள் முப்பெரும் விழா கொண்டாட்டத்தில் இடம் தேர்வு செய்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் அனுமதி பெறவும் மல்லை சத்யா காஞ்சிபுரத்திற்கு வருகை தந்த நிலையில் ஆதரவாளர்களை சந்தித்து கலந்துரையாடல் நடைபெற்ற பின் செய்தியாளர்களை சந்தித்தார். காஞ்சிபுரத்தில் செப்டம்பர் 15ஆம் தேதி அண்ணா பிறந்த நாளில் முப்பெரும் விழா நடைபெறும் என்று மதிமுக மல்லை சத்யா அறிவித்திருந்தார். திராவிட சித்தாந்தம் உள்ள நபருக்கு திராவிட பாரத ரத்னா விருது வழங்க உள்ளோம். புதிய கட்சி தொடங்கி இருக்கிறீர்களா என்ற கேள்விக்கு அண்ணா பிறந்த நாள் முப்பெரும் விழாவில் பதில் கிடைக்கும் என்றார். துணை ஜனாதிபதி தேர்தலில் தமிழகத்தில் இருந்து இந்தியா கூட்டணியில் இருந்து ஒரு வாக்கு பாஜகவிற்கு மாற்ற வாய்ப்பு உள்ளது. அவர் பாஜகவுடன் திரைமறைவில் கூட்டணி வைத்து எல்லா தகவல்களையும் நாள்தோறும் அரங்கேற்றி கொண்டிருக்கின்ற உயர்ந்த மனிதர். அவர்தான் சந்தேகத்திற்குரிய நபராக இருப்பார். மல்லை சத்யா சூசகமாக காஞ்சிபுரத்தில் பேட்டியளித்தார். இந்நிகழ்ச்சியில் வளையாபதி, பூனை பார்த்திபன், செல்வபாண்டியன், கௌரிகுமார், இளவழகன், ராஜா முகமது, வெங்கடேசன், GRP ஞானம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
தமிழ்த்தாயின் தலைமகன் பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய 117வது பிறந்த நாளை அண்ணா பிறந்த காஞ்சியில் நடத்துவதற்கு திட்டமிட்டு அதற்கான இடத்தை பார்வையிடுவதற்கும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் அனுமதி பெறுவதற்காகவும் அவரிடம் கடிதம் கொடுத்து விட்டு வந்திருக்கிறோம். அண்ணா பிறந்தநாள் விழாவை முப்பெரு விழாவாக கொண்டாட தீர்மானித்திருக்கிறோம். அண்ணா பிறந்தநாள் விழா கருத்தரங்கம், திராவிட இயக்கம் உதயமான திருநாள், அதோடு மட்டுமல்லாமல் திராவிட இயக்கத்தில் பணியாற்றிய திராவிட இயக்க கருத்தியலாளர்களை தேர்வு செய்து திராவிட ரத்னா என்ற விருதை வழங்க ஆளுமைகளை தேர்வு செய்து வைத்திருக்கிறோம். அவர்களுக்கு திராவிட ரத்னா விருதை வழங்க இருக்கிறோம். எனவே அண்ணாவுடைய பிறந்த நாளை காஞ்சியில் அண்ணா பிறந்த மண்ணிலேயே கொண்டாடுவது என்பது எங்களுக்கெல்லாம் ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதை நோக்கிய நகர்வுகள் மிக மகிழ்ச்சியாகவும் மிக சிறப்பாகவும் நடந்து கொண்டிருக்கிறது என்பது. நேற்றைய தினம் இந்திய குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்காக வேட்பாளராக நிறுத்தப்பட்ட சுதாகர் ரெட்டி அவர்கள் தலைநகர் சென்னையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தலைவர் தளபதி அவருடைய தலைமையிலான மதச்சார்பற்ற இந்திய கூட்டணி நிர்வாகிகளை சந்திப்பதற்காக வந்திருக்கிறார். அவருக்கு தமிழ்நாடு ஒட்டுமொத்தமான ஆதரவை நல்கிட வேண்டும் என்ற விருப்பத்தை அண்ணன் தலைவர் தளபதி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். தனி மனிதனா கருத்தியலா என்றால் கருத்தியல் தான் எங்களுக்கு முக்கியம் என்று சொல்லிவிட்டு தமிழராக அண்ணன் CP Radhakrishnan அவர்கள் நிறுத்தப்பட்டிருந்தாலும் அவருடைய சித்தாந்தம் எங்களை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. எனவே கருத்தியல் ரீதியாக நாங்கள் இந்திய கூட்டணியுடைய வேட்பாளரை ஆதரிப்போம் என்று அறிவித்திருக்கிறார்கள். அதில் ஒரே ஒரு வாக்கு மட்டும் சந்தேகத்துக்குரிய ஒரு வாக்காக இருக்கும் என்பது எல்லோரும் உணர்ந்த ஒன்று. அந்த வாக்கை சரியாக நம்முடைய சுதாகர் ரெட்டி அவர்களுக்கு போடுவதற்கு இந்திய கூட்டணிக்கு தலைமை தாங்குகின்றவர்கள் முயற்சி எடுத்திட வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன். அவர் யார் என்பது நான் சொல்லி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய இடத்தில் இல்லை. அவர் பாஜகவுடன் திரைமறைவில் கூட்டணி வைத்து எல்லா நகர்வுகளையும் நாள்தோறும் அரங்கேற்றிக் கொண்டிருக்கின்ற அந்த உயர்ந்த மனிதர் அவர். அவர்தான் சந்தேகத்துக்குரிய நபராக இருப்பார் என்பது நாம் தெரிந்த செய்தியாக இருக்கிறது. மாண்புமிகு ஏற்கவில்லை, மறுமலர்ச்சி திமுகவுடைய தலைவர் வைகோடைய கண்ணின் மணிகளும் ஏற்கவில்லை. எனவேதான் அவர்கள் எங்கள் பக்கம் நியாயத்தை உணர்ந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அண்ணா பிறந்த நாள் விழா மாநாட்டை காஞ்சியில் நடத்துகின்றோம். அந்த மாநாட்டில் நீங்கள் எதை எதையெல்லாம் எதிர்பார்த்து கேள்வியை தொடுக்கின்றீர்களோ அத்தனைக்கும் நிறைவான பதிலாக அண்ணாவுடைய பிறந்த நாள் விழா நிச்சயம் அமையும். நீங்கள் உங்களுடைய